தேவனுடைய வார்த்தை அவனுடைய இருதயத்துக்குள் வரும்போது அவனுடைய காயங்கள் ஆற்றப்படும். அவன் எந்த வியாகுலத்தோடு இருக்கிறானோ, அவள் எந்த வியாகுலத்தோடு இருக்கிறாளோ, அவர்களுடைய காயங்கள் ஆண்டவருடைய வார்த்தையினால் கட்டப்படும். அதான் வேதம் சொல்லுகிறது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல ஜீவனோடு இருப்பது, ஒவ்வொரு வார்த்தையும், ஆண்டவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் தான் அவனை ஜீவனோடு பாதுகாத்து வைத்திருக்கிறது. நாம் இன்னைக்கு ஜீவனோடு இருப்பது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நாம் பலப்பட்டு கொண்டிருப்பதனால தான் நாம் இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறோம். நாம் உண்ணுகிற உணவு நம்மை ஜீவனோடு வைப்பதில்லை, நாம் உடுத்துகிற உடை நம்மளை ஜீவனோடு வைப்பதில்லை. நம்மை ஆறுதலும் தேறுதலும் படுத்தி அனுதினமும் நமக்கு வேண்டிய மன்னாவாகிய வசனத்தை நமக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய தேவனுடைய வார்த்தை நம்முடைய செவிகளில் கேட்பதினால்தான் நாம் இன்றைக்கு உயிரோடே இருந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பலவீனங்கள் வந்தது, எத்தனையோ பாடுகள் வந்தது, எத்தனையோ கஷ்டங்கள் வந்தது, எத்தனையோ நெருக்கங்கள் வந்தது, எத்தனையோ அவமானங்கள் வந்தது, எத்தனையோ முறை வெட்கப்பட்டு போகிற மாதிரியான சூழ்நிலை வந்தது. ஆனாலும் ஒன்றுக்கும் உன்னை விட்டு கொடுக்காமல் பாதுகாத்து அவருடைய வார்த்தையை தந்து அனுதினமும் உன்னை தேற்றி வழி நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரே என்றால் அவர் உன்மேல் வைத்த சுத்த கிருபை, அந்த கிருபை மட்டும் இல்லைனா நீ என்றைக்கோ அழிந்து போயிருந்திருப்பாய். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு கொடுத்த வார்த்தை தான் உன்னை திடப்படுத்தினது, உன் காயத்தை கட்டினது. அவமானப்பட்ட இடத்துல, அசிங்கப்பட்ட இடத்துல அழுது கொண்டிருந்த உனக்கு ஆறுதல் கொடுத்தது இந்த வார்த்தை தான் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.